இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஹிஸ்டரிய சொல்லாம, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த வரலாறுகளை பார்க்காமல் இந்த ஈதுல் அத்ஹா என்பது கிடையாது. துல்ஹஜ் பிறை ஒன்றிலிருந்து ஏறத்தாழ யௌமுன் நஹர் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்விற்காக குர்பானி கொடுக்கிற சங்கையான இந்த ஈதுல் அத்ஹாவுடைய நாள் வரை, அதையும் தாண்டி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஹிஸ்டரி பேச கொண்டு பட்டே இருக்கிறது. நிறைய படிப்பினைகள் நம்முடைய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாழ்க்கையில நமக்கு இருக்குது. நாம் அதை எடுத்து படிப்பினை பெற வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்குது. ஒரு கணவன் மனைவி எப்படி இருக்கணும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு, ஒரு அத்தாவும் மகனும் எப்படி நடந்துக்கணும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு, ஒரு அத்தா மகனிடத்தில் எப்படி மஷூரா செய்ய வேண்டும், ஒரு குடும்பத்திடத்துல எப்படி ஆலோசனை கேட்க வேண்டும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஹிஸ்டரி நமக்கு பெரிய பாடம் எடுக்குது. எந்த பெரிய எவ்வளவு பெரிய விஷயங்களாக இருந்தாலும்
அல்லது சாதாரணமான விஷயங்களாக இருந்தாலும்
அது ஆலோசனை செய்யப்பட வேண்டும் என்கிற விஷயத்தை
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த வரலாறு நமக்கு சொல்லித் தருகிறது.
அப்ப நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து என்ன நம்ம படிப்பினை பெற்றோம்
என்பதுதான் பெருமக்களே பாக்கியமான இந்த ஈதுல் அத்ஹாவுடைய நாளிலே நாம் எடுக்க வேண்டிய பாடம்.
மிக அவங்ககிட்ட ஒரு ஒரு உயர்ந்த குணம் என்ன அப்படின்னா, எந்த நிலையிலும் எப்படிப்பட்ட சூழலாக இருந்தாலும் முற்றிலும் தன்னை இறைவனுக்கு அடிபணிய வேண்டும், தன்னை அப்படியே அடிபணிய வைக்க வேண்டும். தன்னை மாத்திரமல்ல
தன் குடும்பத்தையும் கூட.
இது ஏதோ இஸ்லாத்தில் மாத்திரமல்ல, எல்லா மதங்களிலும் அது யாராக இருக்கட்டும், இறைவனை வணங்குகிற அந்த வணக்கத்தில் முழுமையாக தன்னை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்பதில் ஆசைப்படுவார்கள்.
அதைத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்தார்.
அவருடைய வரலாறுகளை எங்கெடுத்து பார்த்தால் என்ன டாப்
என்ன அப்படின்னா,
எல்லா இடங்களிலும் தன்னை அபு தன்னுடைய அபுதியத்தை வெளிப்படுத்தி நான் ஒரு அடிமை என்பதை வெளிப்படுத்தி காட்டுவாங்க.
காட்டுவாங்க.
நான் ஒரு நபி, என்னுடைய துவாவால் ஹஸரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள், என்னுடைய வழித்தோன்றல் இருந்துதான் முஹம்மது ரசூலுல்லாஹ் வருவார்கள் என்கிற அந்த பின்பமும் அந்த பெருமை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துல எல்லா நிலைகளிலும் அபுதியத்தை வெளிப்படுத்துவாங்க.
இல்ல. அபுதியத்து அப்படின்னா
இறைவனுக்கு கட்டுப்படுறது. அதையும் தாண்டி இன்னொரு கூடுதல்
செய்தி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு நம்மளுக்கு என்ன சொல்ல தெரியுமா? எவ்வளவு பெரிய ஆபத்துகள் வந்தாலும், உங்களுக்கு இடையூறு கொடுத்தாலும்,
உலகமே சேர்ந்து கடைசி நேரம் வரை நீங்கள் தவக்குலோடு என் ரப்பு என் இறைவன் என்னை காப்பாற்றுவான் என்கிற அந்த கொள்கை பிடிப்போடு நீங்கள் இருந்தால்
இறைவனுடைய இறைவனுடைய அந்த
உதவி என்பது கட்டாயம் உங்களுக்கு கிடைத்தே தீரும்
என்பதுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஹிஸ்டரி.